Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கிற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நகையை வச்சு கொஞ்சம் புது நகைகள் வாங்கலான்னு இருக்கேன். அது வந்து வாங்குறது லாபமா நஷ்டமா, என்கிட்ட இவ்வளோ அளவு தங்கம் இருக்குது, அந்த தங்கத்தை நான் வந்து நகையை அடகு வச்சேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ வந்து பணம் கிடைக்கும், அந்த பணத்தை வச்சு எவ்வளோ தங்கம் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, நகையை வச்சு நகை வாங்குறது அப்படிங்கிறது நமக்கு லாபமா நஷ்டமா அப்படிங்கிற விஷயத்தையும், அதுவும் இல்லாமல் நம்ம வந்து நகை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா அதை வச்சு நம்ம புது தங்கம் எவ்வளோ வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்கான கால்குலேஷனையும் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதனால் வீடியோவை பார்க்குற வியூவர்ஸ் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற உங்களை அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, 4 பவுன் நகை வந்து எங்கள் வீட்டில் இருக்குது. அந்த நகையை அடகு வச்சு நான் வந்து எவ்வளோ தங்கம் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கான கால்குலேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் தங்கம் வச்சுருக்கிறத நீங்கள் வந்து புது தங்கமாக வாங்குறதுக்காக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜுவல்லரியாக தேவைப்படுதா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் நீங்கள் வந்து நீட் பேஸ்டுன்னு அதுக்காக தான் கொடுத்துருக்கேன். அந்த சமயத்தில் மட்டும் கண்டிப்பாக இதை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே வந்து கோலையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கிற தங்கத்தை நீங்கள் அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய லோன் அமௌண்ட்டை நீங்கள் அடைக்கிறதுக்கான வழிகள் இருக்கா? இப்போ நீங்கள் ஒரு 1 லட்சத்துக்கு நகை வைக்கிறீங்கன்னா அந்த 1 லட்சத்துக்கான பணத்தை கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுட்டு அதை வந்து கட்டுறதுக்கான ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா மட்டும் இந்த விஷயத்தை செய்யுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நகையை அடகு வச்சு நம்ம வந்து புது நகை வாங்கும் பொழுது நம்மளுக்கு இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெடியூஸ் அவர் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது தான். இதை வந்து நான் வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதனால் நான் வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன், நம்மளுடைய எக்ஸ்பென்சஸ் வந்து கண்டிப்பாக குறையும். ஏன்னா இப்போ வந்து நாங்கள் ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து நகையை அடகு வச்சிட்டோம் அப்படின்னா, நம்ம வந்து நகையை அடகு வச்சுருக்கோம், அந்த நகையை திருப்புறத்துக்கு கொஞ்சம் பணம் வந்து நம்ம கட்டணும், இல்லது ஒரு வருஷத்துக்குள்ளே இதை மீட்கணும் அப்படிங்கிற எண்ணம் நம்மளுக்கு வந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த ஐடியா அப்படிங்கிறது வந்து என்னோட பார்வையில் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுதான் நான் பெஸ்ட் ஐடியா அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இன்க்ரீஸ் அவர் கோல்டு சேவிங்ஸ். நிறைய பேர் வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வந்து பணத்தை சேமித்து வச்சு தங்கத்தை வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே இருக்கிறதுனால அதை செய்ய முடியாமல் போகுது. அப்படி இருக்கிற சமயத்தில் நம்ம வந்து கொஞ்சம் விலை குறைவாக இருக்கும்போது கையில் இருக்கிற தங்கத்தை அடகு வச்சுட்டு அதில் கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு நீங்கள் தங்கத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நகையை வந்து திருப்பும் பொழுது கண்டிப்பாக இதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு வந்து முழு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் இதை ஷேர் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் உங்களுடைய கோல்டு சேவிங்ஸை அதிகரிக்கிறதுக்கு ஒரு இது நல்ல ஆப்ஷன் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இப்போ கோல்டு வந்து லோன் எவ்வளோ கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து 2-3 பேங்க்கில் விசாரித்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு 5100லேருந்து 5500 ரூபா வரைக்கும் கொடுக்குறதா சொன்னாங்க. இப்போ வந்து ஒரு பவுன் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் 8 கிராம். அப்போ 8 கிராமுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து 5100லேருந்து 5500 வரைக்கும் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனால நான் வந்து 5250 அப்படின்னு சொல்லிட்டு நான் கால்குலேஷனுக்கு எடுத்திருக்கேன். அப்போ ஒரு பவுனுக்கு எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா 42,000 ரூபாய். அதாவது கோல்டை வந்து நீங்கள் பேங்க்கில் அடகு வைக்கும்போது தான் இந்த தகவலெல்லாம் சொல்கிறேன். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து நகையை அடகு வச்சு புது நகை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எங்கே வந்து வட்டி குறைவாக இருக்குது அப்படிங்கிறத பேங்க்கில் விசாரிச்சுட்டு பேங்க்கில் மட்டும் வைக்கிற மாதிரி இருந்தால் தான் நீங்கள் இந்த செயலே செய்யணும். ஏன்னா மற்ற அடகு கடையிலையோ இல்லை வெளியில் வேறு ஃபினான்ஸ் கம்பெனிலையோ வைக்கிறீங்கன்னா வட்டி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இது வந்து பெனிஃபிட்டே கிடையாது, உங்களுக்கு லாஸ் தான் ஆகும். அதனால் தயவு செய்து நகையை அடகு வச்சு புது நகை வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பேங்க்கை தவிர வேறு எங்கேயுமே அடகு வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. இப்போ 4 பவுனுக்கு எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா 4 பவுனுக்கு ஒரு பவுனுக்கு நம்மளுக்கு 42,000 கிடைக்குது இல்லைங்களா? அப்போ 4 பவுனுக்கு 1,68,000 ரூபாய் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த 1,68,000க்கு எவ்வளோ புது தங்கம் வாங்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ கோல்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,625 ரூபாய். இது வந்து நான் பார்க்குற அன்னைக்கு இருந்த ரேட்டு. இது வந்து கூடுதலாகவும் இருக்கலாம், குறைவாகவும் இருக்கலாம். இதை பேஸ் பண்ணி நான் கால்குலேட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து இதோட சேர்த்து நம்மளுக்கு வந்து 1 கிராம் வாங்கணும் அப்படின்னா வேஸ்டேஜ் ப்ளஸ் GST இதோட சேர்க்கும்போது 1 கிராம் நம்ம வந்து சாலிடாக நம்ம வந்து 7,000 ரூபாய் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்போ காயின்ஸாக நம்ம வாங்கணும் அப்படின்னா 1 கிராம் வந்து 7,000 ரூபாய்க்கு நம்ம வாங்கிட முடியும். அது அப்போது நம்ம வந்து 1,68,000 ரூபாய்க்கு நம்ம வந்து நகையை அடகு வச்சுருக்கோம் இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு வந்து எத்தனை கிராம் வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7,000 ரூபா அப்படின்னு போட்டோம்னா 24 கிராம் நம்மளால் வாங்க முடியும். அதாவது 3 பவுன். இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 4 பவுன் அடகு வச்சோம்னா நம்மளுக்கு புது தங்கம் எவ்வளோ வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பவுன் வாங்க முடியும். அது வந்து காயின்ஸாக வாங்கினா மட்டும். அதுவே வந்து நம்மளுக்கு வந்து ஜுவல்லரியாக நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் ப்ளஸ் GST இதோட சேர்த்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு கிராமுக்கு 1000 ருபீஸ் எக்ஸஸாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் என்ன கால்குலேட் ஆகுது அப்படின்னா GST calculate ஆகும், வேஸ்டேஜ் கால்குலேட் ஆகும். அப்போ கண்டிப்பாக ஒரு 1000 ரூபா கொடுத்தாதான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் வந்து ஜுவல்லரியாக கிடைக்கும். அப்போது ஜுவல்லரி வாங்கினா எவ்வளோக்கு நம்ம வந்து வாங்க முடியும்? இப்போ வந்து நம்ம வந்து 4 பவுன் அடகு வச்சோன்னா 3 பவுன் வந்து கோல்டு காயின் வாங்க முடியும். அதுவே ஜுவல்லரியாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி 1 கிராம் வந்து 6,625 ரூபாய். அப்போ 3 பவுன் வந்து 24 கிராமுக்கு 24 இன்ட்டு 6,625 ரூபாய் அப்படின்னு போட்டோன்னா 1,59,000 ரூபா வெறும் கோல்டுக்கு மட்டுமே நம்ம பே பண்ண வேண்டியது இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து நான் வந்து அப்ராக்சிமேட்டாக 10% அப்படின்னு எடுத்திருக்கேன். அப்போ எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டிருந்தாங்க. இந்த கால்குலேஷனை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறைக்கு 2 முறை போட்டு பார்த்தீங்கன்னா அந்த கால்குலேஷன் நீங்கள் கற்றுக்க முடியும். இப்போ வந்து 10% அப்படிங்கிறது 100க்கு 10 ரூபா நம்ம கொடுக்கணும். அப்போது நம்ம வந்து தங்கம் வந்து எவ்வளோ வாங்குறோம்னா 1,59,000க்கு வாங்குறோம். அப்போ 100க்கு நம்ம 10 ரூபா வேஸ்டேஜ் கொடுக்குறோம் அப்படின்னா 1,59,000க்கு நம்ம எப்படி கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். 100க்கு 10 இன்ட்டு 1,51,000 அப்படின்னு போட்டிங்கன்னா நம்ம வந்து வேஸ்டேஜ் எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா 15,900 ரூபா நம்ம கொடுக்கணும். அப்போது அது இல்லாமல் நம்ம வந்து ஜிஎஸ்டி வந்து கண்டிப்பாக ஒரு 3% நம்ம வந்து பே பண்ணி ஆகணும். இதை எப்படி கால்குலேட், ஜிஎஸ்டி எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ 1,59,000 இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து ஒரு 15,900. இப்போ இது ரெண்டையும் நம்ம கூட்டிக்கணும். 1,59,000ங்கிறது கோல்டுக்கான ரேட்டு, 15,900ங்கிறது வேஸ்டேஜ். இப்போ இது ரெண்டையும் கூட்டினோம்னா 1,75,000 சாரி 74,900 ரூபா வருது இல்லைங்களா? இந்த அமௌண்ட்டுக்கு தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜிஎஸ்டி போடுவாங்க. இப்போ 3% ஜிஎஸ்டி அப்படிங்கிறத எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம 100 ரூபாய்க்கு 3 ரூபா கொடுக்கணும். அப்போ 1,74,900 ரூபாய்க்கு நம்ம எவ்வளோ கூடுதலாக கொடுக்கணும்னா 5,247 ரூபாய். இது நம்மளுக்கு ஜிஎஸ்டி மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5,500 ரூபா வருது. அது இல்லாமல் வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 15,900 ரூபா வருது. இப்போ டோட்டலாக நம்ம வந்து எவ்வளோ தங்கம் வாங்கிட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,74,900 அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஜிஎஸ்டி 5,247, இதை கூட்டினோன்னா 1,80,147 ரூபா நம்ம வந்து எவ்வளோ வாங்குறதுக்கு 3 பவுன் வாங்குறதுக்கு ஆகுது. இப்போ இதோட டிஃப்ரென்ஸை நம்ம பார்க்கலாம். இதுலேருந்தே நம்ம வந்து எந்த மாதிரியான தங்கத்தை வாங்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து கோல்டு காயின் வந்து 3 பவுன் வாங்கலாம். அதே 1,68,000. ஏன்னா நம்ம வந்து 4 பவுனு வந்து அடகு வைக்கும்போது 1,68,000 நம்மளுக்கு கிடைக்கிது. அதுக்கு நம்ம எவ்வளோ வாங்கலாம்? 3 பவுன் வாங்கலாம். ஆனால் இதுவே ஜுவல்லரியாக வாங்கணும் அப்படின்னா 1,80,147 ரூபாய் அப்ராக்சிமேட்டாக நம்மளுக்கு தேவைப்படுது. அப்போ டிஃப்ரென்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,80,147 1,68,000 மைனஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ வந்து டிஃப்ரென்ஸ் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 12,147 ரூபாய். அப்போ நியர்லி 2 கிராம் வந்து நம்ம என்ன பண்ணிட முடியும், கூடுதலாக காயினாக வாங்கணும்னா 2 கிராம் கூடுதலாக வாங்கலாம். அதுவே வந்து ஜுவல்லரியாக வாங்குறீங்கன்னா 2 கிராம் வந்து பவுனு கம்மியாக வாங்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து காயினாக இப்போதைக்கு நீங்கள் வந்து வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெபாசிட் அல்லது ப்ரீ புக்கிங் ஸ்கீம்ஸ் வந்து இப்போ எல்லா கடைகள்லையும் போயிட்டுருக்கு. அதில் வந்து நம்ம பண்ணும்பொழுது இந்த வேஸ்டேஜுக்குன்னு ஒரு அமௌண்ட் கொடுக்குறோம் இல்லைங்களா, 15,900 ரூபாய். இதுன்னு சொல்லலை, இந்த 3 பவுனுக்கு 15,900 ரூபா கொடுக்குறோம். இதுவே நீங்கள் ஒரு 5 பவுன் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக 20,000லேருந்து 25,000 ரூபாய் நம்ம வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும். அந்த அமௌண்ட் வந்து இந்த ஸ்கீம் மூலமாக நம்மளுக்கு வந்து சேவ் ஆகும். ஆல்ரெடி நான் வந்து டெபாசிட் ஸ்கீம் பற்றி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து முடிஞ்சால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்மளை இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 பவுன் அடகு வச்சா 3 பவுன் வாங்க முடியும் கோல்டு காயினா. அதுவே நீங்கள் வந்து ஜுவல்லரியாக வாங்குறீங்கன்னா 2.75 பவுன் தான் கிடைக்கும். இப்போ உங்களுக்கான விருப்பம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நகையை அடகு வச்சு வாங்குறது தவறே கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பார்க்குற வியூவர்ஸ்க்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.